ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை டிசம்பர் பதினாறு மார்கழி ஒன்று. பத்து ரூபாய் கொடுத்து இந்த ஒரு பொருளை மட்டும் நாளை தினத்தில் உன்னுடைய வீட்டுக்கு நீ வாங்கி கொண்டு வர வேண்டும். இந்த மார்கழி தினத்தில் நீ மறக்காமல் இந்த ஒரு பொருளை உன்னுடைய வீட்டுக்கு வாங்கி கொண்டு வருவது மூலியமாக உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய வறுமையாக இருக்கட்டும், இல்லை கஷ்டங்களாக இருக்கட்டும், அது அனைத்திலிருந்தும் உனக்கான விடுதலை என்பது நிச்சயமா கிடைக்கும். நீ இப்படிப்பட்ட ஒரு பொருளை உன்னுடைய வீட்டுக்கு சரியா மார்கழி தினத்துல, அதுவும் மார்கழியுடைய முதல் நாளாக இருக்கக்கூடிய நாளைக்கு நீ வாங்கிட்டு வருவது மூலியமா உன் வாழ்க்கையில தொடர்ச்சியா ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களும் முழுவதுமாக விலகி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இத்தனை நாட்கள் இத்தனை காலங்கள் நீ செஞ்சிருக்கக்கூடிய பரிகாரங்களை விட இப்போ நீ செய்யக்கூடிய ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் தரக்கூடியதாக இருக்கும். நீ இப்படிப்பட்ட எளிமையான ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்ட அப்படின்ற போது, அதாவது ரொம்ப எளிமையா சொல்லிட முடியும், இந்த ஒரு விஷயத்த நீ செய்வது மூலியமா உன்னுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்பட ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில கனவுல மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில நிஜத்துல நடக்க போகுது. அதற்காக நீ செய்ய வேண்டிய முதல் பரிகாரம் தான் இந்த பரிகாரம். அதாவது நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த மார்கழி ஒன்னாம் தேதி அன்று பத்து ரூபாய் கொடுத்தாவது இப்படிப்பட்ட ஒரு பொருளை நீ கண்டிப்பா வாங்கிட்டு வரணும். இந்த ஒரு பார் பொருள் பார்ப்பதற்கு எளிமையானதாக இருக்கலாம். இந்த ஒரு பொருளினுடைய சக்திங்கிறது நீ கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில நிச்சயமா சொல்றேன் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படிப்பட்ட ஒரு பொருளை நாளைய தினத்தில் இந்த மார்கழி ஒன்னாம் தேதி உன்னுடைய வீட்டுக்கு வாங்கி கொண்டு வருவதுங்கிறது உன்னுடைய வாழ்க்கையில தாங்க நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். உன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட முழுமையான தீர்வு என்பது கிடைக்கும். அதனால முழு மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு பொருளை உன்னுடைய வீட்டுக்கு நீ வாங்கிட்டு வர வேண்டும். அப்படி என்ன ஒரு பொருள் வாங்கணுன்றது உனக்கு யோசனையா இருக்கா, கவலையா இருக்கா? நான் சொல்றேன், இப்போ சொல்லக்கூடிய பொருட்கள்ல நாளைய தினத்துல இந்த மார்கழி ஒன்னாம் தேதி அன்னைக்கு நீ உன்னுடைய வீட்டுக்கு வாங்கி கொண்டு வா. அது எதுவானாலும் இருக்கட்டும், ஆனா எது வாங்கிட்டு வந்தாலும் சொல்றேன், உன்னுடைய வாழ்க்கையில நீ இழந்த எல்லா செல்வத்தையும் அசுர வேகத்துல மறுபடியும் உன் வீட்டை தேடி வர வைக்க முடியும். இவ்வளவு நாட்கள் உன்னை தொடர்ச்சியா தொடர்த்திட்டு வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து முழுவதுமாக நீங்கி நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஏன்னா இந்த ஒரு பொருள் அப்படின்றது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இப்படிப்பட்ட ஒரு பொருளை சரியா நீ இந்த நாட்கள்ல வாங்கிட்டு வருவது, அதாவது மார்கழி ஒன்னாம் தேதியே நீ இந்த ஒரு பொருளை வாங்கிட்டு வருவதுன்றது ரொம்பவே நல்ல விஷயம். முக்கியமா மார்கழி மாதம் நாளே கோவில் வழிபாடுகள் என்பது ரொம்ப சிறப்பம்சமா நடக்கக்கூடிய ஒரு மாதம் தான் சொல்லணும். இந்த கோவில் வழிபாடுகளுக்கு ஏற்ற தினம் நாளே அது இந்த மார்கழி மாதம் தான். அப்படி வந்திருக்கக்கூடிய மார்கழி தினத்தன்று நீங்க மறக்காம இந்த ஒரு பொருளை உங்களுடைய வீட்டிற்கு வாங்கி கொண்டு வருவதுங்கிறது அந்த தெய்வத்தையே உங்களுடைய வீட்டுக்கு அழைச்சி வருவதற்கு சமமான ஒன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, கோவில்கள்ல பிரசாதம் வந்து வழங்கப்படும். நீங்க கோவிலுக்கு போகும் பொழுது, அதுவும் இந்த மார்கழி மாதத்துலலாம் பிரசாதமாக பொங்கல், சுண்டல், கொண்டக்கடலை அப்படின்னு எல்லாத்தையுமே வழிபடியா கொடுக்கக்கூடிய நாள் தான் இந்த மார்கழி மாதத்தினுடைய மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த மார்கழி மாதத்தினுடைய இப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாள் அன்னைக்கு நீங்க இப்படிப்பட்ட ஒரு பொருளை வீட்டுக்கு வாங்கி கொண்டு வருதுங்கிறது ரொம்பவே விசேஷமானதாக இருக்குங்க. நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு பொருளை வீட்டுக்கு வாங்கி கொண்டு வருவதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில நடக்காமல் போன எல்லாத்தையுமே நடக்க வைக்கிறக்கூடிய சக்திங்கிறது இப்படிப்பட்ட எளிமையான ஒரு பரிகாரத்துக்கு இருக்கிறது. அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு பொருளை உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வா. அப்படி என்ன ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறியா? அதை நான் சொல்றேன், கேட்டுக்கோ. அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி, இப்போ நீங்க வாங்கிட்டு வரக்கூடிய பொருள் ஆண்கள் பெண்கள்னு யார் வேணாலும் வாங்கிட்டு வரலாம். இவங்க தான் வாங்கிட்டு வரணும்னு அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா உங்களுடைய வீட்டை சேர்ந்த யார் வாங்கிட்டு வந்தாலும் சரிங்க, இது மிகவும் பயனுள்ளதாகவும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக இருக்கும். அதனால நீங்க வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தெரிஞ்சவங்க யார்கிட்டனாலும் கொடுத்துனாலும் வாங்கிட்டு வாங்க, தவறுகள் கிடையாது. சரி, இப்போ வாங்கிட்டு வர வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வர வேண்டிய பொருள் இதுதாங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, மார்கழி மாதத்தினுடைய சக்தி வாய்ந்த நாட்களில் நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வர வேண்டிய பொருள் இதுதான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப எளிமையானது, ஆனால் சக்தி வாய்ந்த ஒரு பொருள். அது வேற ஒன்றும் இல்லைங்க, வசம்பு. இந்த வசம்பு மார்கழி மாதத்தினுடைய முதல் நாட்களில் வாங்கிட்டு வருவதுங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். முக்கியமா செல்வத்தை இது பல மடங்கு வீட்டில் இழுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தான் சொல்ல முடியும். அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய வீட்டுக்கு ஒரு வசம்பை மட்டும் வாங்கிட்டு வாருங்கள். அப்படி வசம்பு வாங்க முடியாதவங்க ஜவ்வரிசியை உங்களால வாங்க முடியும் அப்படின்ற போது இந்த நாட்கள்ல வாங்கிட்டு வருவதுங்கிறது ரொம்பவே நல்ல விஷயம்தான். ஜவ்வரிசியும் வாங்க முடியல சாமி அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்க ஏலக்காயை உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வாங்கிட்டு வரலாம். இந்த ஏலக்காயை வீட்டுக்கு வாங்கி கொண்டு வருவது மூலியமாகவும் வாழ்க்கையில நடக்காமல் போன பெரிய அளவிலான துன்பங்கள் எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில நல்லதுன்றது நடக்க ஆரம்பிக்கும். அதனால நீங்க தாராளமா ஏலக்காயை வாங்கிட்டு வரலாங்க. ஏலக்காய் வாங்க முடிஞ்சவங்க எல்லாரும் ஏலக்காய் வாங்குங்க. இல்ல மிளகு உங்களால வாங்க முடியும்னு நினைச்சீங்கன்னா இந்த மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக இருக்கக்கூடிய மார்கழி தினத்தினுடைய முதல் நாள்ல இது போன்ற பொருட்களை வாங்கிட்டு வாங்க. இப்போ நம்ம சொல்லிக்கக்கூடிய பொருட்கள்ல இதுதான் வாங்கணுன்றது கட்டாயம் கிடையாது. உங்களால எது வாங்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க தாராளமா வாங்கிட்டு வரலாம். இது இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளை வாங்கிட்டு வந்தாலும் சரிங்க, இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில தான் நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரிங்க, இப்படிப்பட்ட ஒரு பொருள் உங்களுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்ற போது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை அமையணும், உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சி வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நன்மைகள் நடக்கணுன்ற போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த கண்டிப்பா நீங்க உங்களுடைய வீட்டுக்கு வாங்கி கொண்டு வரலாங்க. இதை முழுமையான மனசோடு நம்பிக்கொண்டும் இப்ப சொல்லிக்கக்கூடிய பொருட்கள்ல எதனாலும் வாங்கிட்டு வரலாம். முடிஞ்சா நீங்க கல்லுப்பை கூட வாங்கிட்டு வாங்க, இல்ல துளசி செடியை கூட வாங்கிட்டு வரலாம். மார்கழி ஒன்றாம் தேதி நீங்க பட்டு புடவை அல்லது பாத்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, முக்கியமாக பாத்தீங்கன்னா வளையல்கள்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இப்போ நம்ம சொல்லிக்கக்கூடிய பொருட்கள்ல இதுதான் வாங்கணும்ன்றது கட்டாயம் கிடையாது. இப்போ சொல்லிக்கக்கூடிய பொருட்கள்ல எது உங்களால வாங்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க வாங்கிட்டு வாங்க. எது முடியும்னு நினைச்சாலும் அதை வாங்கிட்டு வந்தாலே போதுங்க. உங்க வாழ்க்கையில தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நினைச்ச மாதிரி வாழ்க்கை மாறி நல்லது நடக்கும்ன்ற போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு வாங்கிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்களும் நீங்கும், நல்லதும் நடக்க ஆரம்பிக்கும். சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாகவும் இது இருக்கும். விருப்பம் இருந்தா செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஏன்னா நம்பிக்கை இல்லாம ஒரு பரிகாரத்தை செய்றீங்க அப்படின்ற போது அது எந்த ஒரு விதத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படுத்தாது. அதனால உங்களுக்கு விருப்பம் இருக்கு, நம்பிக்கை இருக்குன்ற போது மட்டும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில இது முழு மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். உங்களுக்கு விருப்பம் இருக்கின்ற போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள்னு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பதிவை நீங்க ஷேர் செய்து விடலாம். ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பா இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நிறைய நபர்கள் நம்முடைய சேனலை தொடர்ச்சியாக பார்க்குறீங்க, ஆனால் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய புது புது தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.